அப்படியா? குறை குறை இருக்குமா? அது கூட மெடிக்கல் கேம்ப் சேர்த்து
அது கூட எல்லாம் மெடிக்கல் கேம்ப் பண்ணுறோம். அதில் இந்த ப்ரோக்ராம் சார் நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட்டோட ப்ரோக்ராம் தானே.
கேன்சர் கண்டுபிடிக்கிறது பதினாலு வயசுக்கு பிலோன்னு சொன்னாங்களே, நீங்கள் தேர்ட்டி இயர்ஸ்ன்றீங்க.
இல்லைங்க சார், கேன்சர் சர்வீஸ் வந்து அது வந்து முப்பது வயசுக்கு மேல உள்ள எல்லா பெண்களுக்கும் செக்கப்.
அது ஓகே. இன்ஜெக்ஷன் போடுறது பதினெட்டு வயசு துறைன்னு சொல்லி
சார், அது ஹெச்பி
அவங்க வேற இடத்துல கொடுக்க அங்கே பட்டா கொடுக்க. ஓகே,
அதை எஸ்டிமேட் போட்டு மினிஸ்டர்கிட்ட போய் சொல்லி நாலு கோடி கொடுக்குறேன்ட்டார்.
ஓகே,
ரைட்டா? வந்துச்சாக்கு இதை பூரா டெமாலிஷ் பண்ணி நீட்டாக ஸ்ட்ரீட்டு லைட்டு.
அண்ணா இங்கிட்டு பார்த்துக்கலாம்.
இந்த அரிசியை எடுத்து
ஒரு பக்கம் பண்ணி பார்த்துங்க சார்.
நான் சொல்கிறேன் அந்த டேட்டு சொல்கிறேன். மேக்ஸிமம் பதினஞ்சுக்குள்ளே ஒரு நாள் சண்டே மேக்ஸிமம், இல்லைன்னா செகண்ட் சண்டே ஃபோர்த் சண்டே பட் எல்லாம் கரெக்டாக.
அப்படிதான் அப்படிதான் வாரத்தில் ஒரு நாள் அப்படிதானே?
வாரம் மாதம் ஒரு
ரெண்டு நாள்
ஒரு நாள் வரது அன்னைக்கு வாங்க முடியாது.
இல்லை இல்லை ரெண்டு நாள் பண்ணிக்கலாம். பதினஞ்சு நாளில்
நாடாளுமன்ற உறுப்பினர், மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், மதிப்புக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் ஆகியோர் அனைத்து அரசு அலுவலர்களையும் வரவேற்கின்றேன்.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுறதுக்கு மட்டும் அன்னைக்கு மட்டும் இந்த மக்கள் பூரா எங்க மக்கள் எங்க மக்கள் போறாங்க, ரெண்டாவது கையை தூக்கிட்டு போறாங்க. ஆ.
மாவட்ட நிர்வாகம் வந்து பதில் சொல்லி ஆகணும். நாங்க வந்து அடிப்படை உரிமையை கேட்டுதான் நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் நாங்க வந்து பார்க்கணும்னு வந்தோம். எங்களை பார்க்காம இப்படி புறக்கணிச்சுட்டு போனாராக்கு இங்க இப்ப இப்படியே நாங்க எல்லாமே உண்ணாவிரதமா தான் இருக்கோம். ஆனா எங்களுக்கு என்ன நடந்தாலும் இந்த மாவட்ட நிர்வாகம் தான் பதில் சொல்லணும். இன்னைக்கு மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் தானே வந்தீங்க. காலையிலிருந்து நாங்க கஞ்சியும் குடிக்காம தண்ணியும் குடிக்காம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட எங்க குறைய சொல்றது தான் நாங்க வந்தோம். எங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட எங்க குறைய சொல்றது தான் கேட்டோம். நாங்க எங்க அடிப்படை வசதியை தான் செஞ்சு கொடுக்க.
இந்த கிராமம் கண்ணு தெரியுது. அது அது மட்டும் காசு நாங்கள் வச்சு போகிறோம். இது வீடு அது நிற்கிறியா?
இல்ல சார், நீங்க போய் சொல்லுங்க. நாங்க சாகுற வரைக்கும் அப்படிங்கிற உண்ணாவிரதம் இருக்கோம்.